பங்குனி உத்திரம் அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும் தெரியுமா? பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் ஒன்றாகும். முருகனை மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள். பங்குனி மாத பௌர்ணமி உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரம். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி. அதே பெயால் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் பங்குனி உத்திரம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தேடர வேண்டும். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்ணலாம். ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டும் விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் முருகன், சிவன் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். அதிகம் பேசாமல் விரதத்தின் போது மௌனமாக இருப்பது நல்லது. பூஜை செய்த பிறகு ஒரு தம்பதியினரை அழைத்து வந்து தாம்பூலத்தில் அவர்களுக்கு புடவை, வேட்டி வைத்துக் கொடுக்க வேண்டும்.